அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டு கிச்சனில் வந்து எங்கள் அம்மா வைக்கிற பருப்பு உருண்டை குழம்பு சூப்பராக இருக்கும். அந்த பருப்பு உருண்டை குழம்பு நான் நம்ம சேனலில் போட்டதே இல்லை. நான் இன்றைக்கி நான் வீடியோ எடுத்து நான் அப்லோடு பண்ணியிருக்கிறேன். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கிளாஸ் துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். அதே அளவு பாதி வந்து கொஞ்சம் பாசி பருப்பு, அது கூட வந்து பாதி வந்து கடலப்பருப்பு போட்டிருக்கிறேன். மூணு பருப்பு சேர்த்து போட்டிருக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் பருப்பு வடையை வந்து நம்ம ஆட்டும் போது நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக தான் அப்படி போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து நான் தாளிக்கிறதுக்கு நூறு கிராம் பக்கம் எடுத்து த அந்த பொடியாக வந்து நல்லா உரித்து எல்லாம் வச்சுருக்கிறேன். எல்லாம் முழுசாகவே போட்டு தாளிக்கிறதுக்கு நாலு பச்சை மிளகா அதுவும் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் குழம்புக்கு. இந்த பக்கம் பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த பருப்பு கூட விட்டு பிணையிறதுக்கு ஒரு துண்டு இஞ்சி வந்து நம்ம பருப்பு கூட வந்து போட்டு அரைக்கிறதுக்கு ஒரு சின்ன பீஸு துண்டு வந்து இஞ்சி வச்சுருக்கிறேன். ஏன்னா ஜீரணமாகறதுக்கு தான். பருப்புங்கிறது நம்மளுக்கு சாப்பிட்டதுக்கு ஒரு மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி நான் பருப்பு நான் ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். அந்த ப பருப்பை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு ஸ்பூனு சோம்பு, அந்த எடுத்து வச்சுருந்த காமிச்ச ஒரு துண்டு இஞ்சி, மூணு வரமிளகா இதெல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் வந்து நம்ம அடிச்சிடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். பருப்புக்கு தகுந்த உப்பு வந்து நமக்கு சேர்த்திட்டு நல்லா கொஞ்சம் ஒன்றுக்கு ரெண்டாக ஒரு கரகரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அது கூட வந்து நம்ம கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். எல்லாம் வந்து ஸ்மெல்லுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து ஜீரண சக்திக்கு தான் நான் சேர்த்திருக்கிறேன். சோம்பு, பெருங்காயத்தூள் எல்லாம் நான் சேர்த்திருக்கிறேன். நான் வந்து எல்லாம் பருப்பெல்லாம் அரைச்சி எல்லாம் ஒன்றா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து நம்ம லைட்டாக வந்து எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு நம்ம உருண்டையை பிடிச்சி வச்சோன்னா நம்ம வே வெந்ததுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து எண்ணெய் தடவிட்டுருக்கிறேன். ஸ்பூனை வச்சு எண்ணெய் தடவிட்டுருக்கிறேன். நான் துணியில் போட்டோன்னா எல்லாம் துணியில் ஒட்டிக்கிறோம். இந்த மாதிரி நம்ம வச்சோன்னா நல்லாயிருக்கும். பா எடுக்கிறதுக்கு நல்லா உருண்டையாக நல்லா அழகாக வரும். நான் வந்து பருப்பு வந்து தனியாக அரைச்சி எடுத்தாச்சு. பருப்பு தனியாக வச்சதுக்கப்புறம் நான் பெரிய வெங்காயத்தை வந்து ரெண்டு எண்ணத்தை வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, ஏற்கனவே நம்ம வர மிளகா வந்து நம்ம பருப்பில் சேர்த்திருக்கிறோம். அதனால வந்து நான் ரெண்டு பச்சை மிளகா மட்டும் தான் பொடியாக கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் பொடியாக கட் பண்ணி அதையும் நம்ம சேர்த்திருக்கலாம். சேர்த்திட்டு நல்லா அந்த பருப்பு கூட வந்து நல்லா கொஞ்சம் நல்லா பிணைஞ்சி சாப்பிட்டு எடுத்து பிணைஞ்சி வச்சுட்டு உருண்டை உருட்டி உப்பு வந்து நம்ம முதல்ல அரைக்கும் போது நான் சேர்த்திட்டேன். நம்ம வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறோம் இட்லி பாத்திரத்தில் கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம உருண்டையை வந்து சின்ன சின்ன உருண்டையை வந்து நம்ம உரு வேக வச்சுக்கலாம். உருட்டி உருட்டி நம்ம வேக வச்சு இட்லி பாத்திரத்தில் வந்து நம்ம வேக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சோன்னா நல்லா சூப்பராக நம்மளுக்கு வந்து உருண்டை நம்மளுக்கு வெந்து கிடச்சிரும். அதுக்குள்ளே வந்து இந்த பக்கம் வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுக்கலாம். குழம்புக்கு வந்து ரொம்ப தேங்காய் சேர்க்க வேண்டாம், ஒரு அளவுக்கு கொஞ்சமாக தேங்காய் சேர்த்தா போதும். நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். தேங்காய் கூட வந்து தக்காளி சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த பக்கம் வந்து நல்லெண்ணெய் வந்து நான் நூறு கிராம் நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்திட்டு வெ எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் கருவேப்பிலை போட்டு வ வணக்கிட்டு சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா இந்த பக்கம் வெந்துட்டுருக்குது. புளி வந்து நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சி வைக்கிறக்குள்ளேயும் வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. அது கூட வந்து தக்காளி வந்து நான் ஒரு கால் கிலோ தக்காளி எடுத்துக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். வணக்கிட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். காரம் கம்மியாக இருக்கிற மிளகாத்தூள் தான் போட்டு சேர்த்திருக்கிறேன். அதையும் நம்ம எண்ணெயில் வணக்கிக்கலாம். இந்த பக்கம் வந்து புளி கரைச்சி வச்சதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து மல்லித்தூளை சேர்த்து எல்லாம் கரைச்சி வெங்காயம் தக்காளி வணக்கிறதுல வந்து நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு குழம்பு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச உருண்டை ஒவ்வொன்றா நம்ம சேர்த்திடலாம். சேர்த்திட்டு கொதித்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். இறக்கிட்டோம்னா சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ஃபுல் வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Middle class kitchen Kovai YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் வந்து எங்கள் அம்மா வச்சு சொல்லி கொடுத்த மாதிரி நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். புளி வந்து கம்மியாக சேர்த்தனா போதும். நம்ம தக்காளி அதிகமாக சேர்த்துறதுனால புளி வந்து நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் மட்டும் தான் எடுத்துருக்கிறேன். நான் கரெக்டாக வந்துச்சு குழம்பு நீட்டாக அழகாக நீட்டாக வந்துருச்சு. வேக வச்சு போட்டனால இந்த உருண்டை உடையாமல் நல்லா வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்தால் போதும். இந்த வீடியோ பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.